ஏன் இதயத்தை எடுத்து வைங்க டாக்டர்.
என்னது?
My God,
என்ன நீ விளையாடுறியா?
இல்ல, சீரியஸா தான் சொல்றேன். என் இதயத்தை எடுத்து அவளுக்கு வச்சு அவளை காப்பாத்துங்க டாக்டர்.
ஓ காட்.
அவ என்னை நம்பி வந்தவ. அவளை காப்பாற்ற வேண்டியது ஏன் கடமை.
அவசரப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
நீங்க தானே சொன்னீங்க உடனே பண்ணலன்னா உயிர் காபத்துன்னு.
யோசனை பண்ணு, உயிர் போனா வராது.
ஆமா சார், அவ உயிர் போனா திரும்பி வராது. தூக்கு தண்டனை கைதியோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டு நிறைவேற்றி வைப்பாங்களா? அது மாதிரி.